தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்னை மரியாள் எப்படி பிறந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு பிறந்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அன்னை மரியாள் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது கபிரியேல் தூதர் தோன்றி மங்கள வார்த்தை சொன்னார். பரிசுத்தாவியினால் நீ கற்பவிப்பாய் என்று கூறினார். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியினால் பிறந்தார். உடலுறவின் மூலமாக அல்ல, அவர் பரிசுத்தாவியினால் கர்ப்பமாகி உற்பவித்தார் என்பது வேதம் கூறுகிறது, நாம் அறிவோம். அன்னை மரியாள் எப்படி பிறந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபை அன்னை மரியாளை ஒரு தெய்வமாக வணங்குகிறது. அன்னை மரியாள் தெய்வம் அல்ல, ஆனால் அன்னை மரியாள் பிதா, சுதன், பரிசுத்தாவி ஆகியோர்தான் தெய்வம். அன்னை மரியாள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை அன்னை மரியாளுக்கும் கொடுக்கிறது. அன்னை மரியாளையும் அறியாதவர்கள் வணங்கி வருகிறார்கள். அன்னை மரியாள் எப்படி பிறந்தார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், அன்னை மரியாளுடைய தாயார் அன்னாள் ஸ்வக்கின். அன்னாள் ஸ்வக்கின் இவர்கள் வயது முதிர்ந்து விட்டார்கள். வயது முதிர்ந்தவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள். இவருடைய அன்னை மரியாளுடைய தகப்பனார் ஸ்வக்கின் அவர்கள் ஆலயத்தில் அவர் பணி செய்யும் பொழுது அவரை குழந்தை பேர் இல்லாத காரணத்தினால் மலட்டு பயலே என்று கூறி அவரை உதாசீனப்படுத்தி வெளியே தள்ளிவிடுகிறார்கள். மலட்டு பயலே, குழந்தை பேர் இல்லாதவனே, நீ எவ்வாறு ஆண்டவருக்கு ஊழியம் செய்யலாம் என்று கூறி வெளியே தள்ளிவிடுகிறார்கள். அவர் மனம் நொந்து அழுகிறார். இந்த அன்னாளுக்கும் சொக்கினுக்கும் வயது முதிர்ந்த காலத்தில் பிறந்த குழந்தைதான் அன்னை மரியாள். அன்னை மரியாள் பிறந்ததே பரிசுத்தாவியின் பரிசுத்த ஆவியினால் தான் பிறந்தார். அன்னை மரியாள் கூட ஸ்வக்கீன் அன்னாள் உடலுறவு மூலமாக அல்ல, அன்னை மரியாளே பரிசுத்த ஆவியினால் தான் கற்பவித்தார் என்று திருச்சபை வரலாறு நமக்கு கூறுகிறது. வேதம் கூறவில்லை, விவிலியம் கூறவில்லை. அன்னை மரியாளுடைய தாயும் தகப்பனாரும் வயது முதிர்ந்த காலத்தில் அன்னை மரியாள் பிறந்துள்ளார். இவர்கள் இருவருடைய உடலுறவின் மூலமாக அன்னை மரியாள் பிறக்கவில்லை. அன்னை மரியாளே பரிசுத்த ஆவியின் வரத்தால் தான் அவர் பிறந்துள்ளார். ஆக அன்னை மரியாளே பரிசுத்த ஆவியினால் அவர் கற்பமாக உற்பவித்து பிறந்தவர் என்பதை சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாளை குறித்து இன்றைக்கு நிறைய பேர் தவறாக பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடாது, வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாது. அன்னை மரியாள் ஒரு புனிதர். தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்காக அர்ப்பணித்தவர், இயேசுவை கருத்தாங்கி சுமந்தவர். அவர் கருத்தாங்கி சுமந்த பொழுது எவ்வளவு ஏளன பேச்சுக்கு ஆளாகி இருப்பார் என்பது நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
திருமணமாகாமல் ஒரு பெண் கற்பவித்தால் இன்றைக்கு பத் சுற்றியில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க, சுற்றி பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி தான் அன்னை மரியாள் பல ஏளன பேச்சுக்களை சந்தித்தவர், அவமானத்தை சந்தித்தவர். அன்னை மரியாள் இயேசுவை கற்பவித்து சுமந்தவர். முதல் நற்கருணை பேழை அன்னை மரியாள் தான். ஆகவே அன்னை மரியாள் எப்படி பிறந்தார் என்று சொன்னால், அன்னை மரியாளே பரிசுத்தாவியினால் தான் அவர் கர்ப்பமாகி உற்பவித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்குரிய மரியாதையை நாம் செலுத்த வேண்டும்.